Hi friends, welcome to Reenshares. ரொம்பவே சாஃப்டாக மெத்து மெத்துன்னு பார்க்குறதுக்கு இல்லை, சாப்பிட்றதுக்கும் செம்மவே டேஸ்ட்டான இந்த பால் பன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இதை ஒரு பவுல் எடுத்துகிட்டு மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். அதில் இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா க்ரீம் மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கிறோம் இதை. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்க்குறேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன், வேறு எந்த எண்ணெயும் சேர்த்துறாதீங்க. ஒரு ஸ்பூன் அளவு சீனி சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவு சோடா மாவு, ஒரு அரை டம்ளர் தண்ணி. ஏன்னா நான் ஒரு டம்ளர் மைதா எடுக்கிறதுனால அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் தயிர் எல்லாம் சேர்த்து கரெக்டான ஸ்ட்ரக்சர் வந்துடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மைதா சேர்த்துப்போம். ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பார்க்குறதுக்கு அது உளுந்து மாவு மாதிரி நல்லா இட்லிக்கு நம்ம அரைச்சி வைப்போம் இல்லையா, அந்த பதத்தில் நல்லா திக்காக இது போல் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக ஆகிடக்கூடாது, அதே சமயம் தோசை மாவு மாதிரி தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது. நல்லா இது போல் திக்காக இருக்கணும். நம்ம எண்ணெயில் அள்ளி போட்டால் அது அழகாக உருண்டு பந்து மாதிரி போகணும். அந்த மாதிரி ஒரு பதத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம், கட்டி இல்லாமல். இது வந்து நம்ம சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம். ஒரு பக்கம் டீ அடுப்பில் போட்டு கூட இன்னொரு பக்கம் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான் இது. நம்ம பாகு கரைச்சிட்டு அந்த டைம்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டியதே இல்லை. ரொம்ப சீக்கிரமாகவே இது ரெடி பண்ணிடலாம். ஓகே, இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஓரமாக வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துப்போம். இதை வந்து ட்ரையாக தான் இருக்கணும், ஈரம் இல்லாத ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துப்போம். அது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன், சீனி சேர்த்துருக்கேன். மூணு ஸ்பூன் அளவே ஜாஸ்தி தான் நம்ம எடுத்துருக்க ஒரு கப் மாவுக்கு. இருந்தாலும் நம்ம மூணு ஸ்பூன் இப்போதைக்கு எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா பட்டு மாதிரி அரைச்சி பொடி பண்ணியாச்சு. இதை ஓரமாக இருக்கட்டும். நம்ம அடுப்பை ஆன் பண்ணி பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஸ்லோ ஸ்லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க, நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம போட்டோன்னா அழகாக டன் பந்து பந்தாக பொரிஞ்சு வந்துடும்.
நம்ம எண்ணெய் ஸ்லோவாக சிம்மில் வச்சு நம்ம மெதுவான சூடில் போட்டோம்னா அது ஒரு மாதிரி கல்லாக இருக்கும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை அள்ளி எண்ணெயில் அள்ளி போடும்போது தான் நல்லா பஞ்சு பஞ்சாக வரும். அவ்வளோதான், இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. டக்குன்னு ரெடி ஆகிடும். நம்ம திருப்பி திருப்பி போட்டு டக்கு டக்குன்னு போட்டு எல்லாத்தையுமே போட்டு எடுத்துடலாம். திடீர்னு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டால் கூட ரொம்ப யோசிக்கவே தேவையில்லை. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். நம்ம குழந்தைங்களுக்கும் ஈவினிங்க்கு இது செஞ்சு கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மேலே நம்ம அரைச்சி வச்ச சீனியை டஸ்ட் பண்ணி விட்டுற வேண்டியது தான். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி டஸ்ட் பண்ணி விட்டுருங்க. நல்லா எல்லா பக்கமும் இது போல் படுற மாதிரி குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு ஃபுல்லாக போட்டுடலாம். நம்ம எக்ஸ்ட்ரா மிஞ்ச தான் செய்யும். அதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சு நம்ம டீ போடும்போது சேர்த்துக்கலாம். நம்ம ஏலா ஏலக்காய் தானே சேர்த்துருக்கோம். அதில் டீ போடும்போது அதை போட்டு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகே, சூப்பரான பால் பன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு பாகு காய்ச்ச தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை. டக்குன்னு நம்ம மாவு எடுத்து ரெடி பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சாப்பிட்றதுக்கு டோனட் மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.